வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் இதுபோல் தங்கத்தோட விலை இன்னைக்கு சரின்ட்டு. அதற்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இன்னைக்கு சரிவில் காணப்படுது. சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரங்களில் சரிஞ்சிட்டு வர தங்கத்தோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அப்படிங்கிற சரிவில் ஒரே நாளில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்து நூற்றி பதினொன்றாவும் எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிவோட ஒரே நாளில் அறுபத்தைந்தாயிரத்துலேருந்து அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டாக சரிஞ்சு காணப்படுது. பத்து கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்தாவும். நூறு கிராம் எட்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி எழுநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் இது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுற வேலையில் பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சரிஞ்சு ஏழு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்துல காணப்படுது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை நீங்கள் குறைவான விலையில வாங்கணும்னா தங்கத்தை பதினெட்டு கிராட்டில் வாங்க முடியும். ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பதா இருந்தது. பத்து ரூபாய் விலை செஞ்சு ஆறாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாயா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை செஞ்சு ஒரே நாளில் நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்து நானூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூறாம். நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து பதினாலாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து பதிமூன்றாயிரமாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி நான்காயிரத்துலேருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி மூன்று டாலர் என்ற அதிரடியான தொடர் சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலை இன்று மேலும் தொடர்ச்சியாக வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறது. அதே போல் மேலும் வருகின்ற வாரத்திலும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியான சரிவுகளை நாம் இந்த வாரத்திலும் வருகின்ற வாரத்திலும் எதிர்பார்க்கிறோம்.